வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கார் ஜீப் வேன் வச்சிருக்கவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு அப்டேட். அதாவது மூவாயிரம் ரூபாய் நீங்கள் பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு வருடம் ஃபுல்லாக டோல் வந்து ஃப்ரீங்கிற விஷயம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பாஸ், இந்த சப்ஸ்கிரிப்ஷன் எப்படி வாங்குறதுங்கிறது தான் இந்த வீடியோ நம்ம பார்த்துக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இன்னைக்கு வந்து ஆகஸ்ட் பதினாலு நாளையிலிருந்து அமல்படுத்த போகிறதா அப்டேட் வந்து வந்திருக்கு. இதை வந்து நீங்கள் எப்படி முறையாக வாங்கணும் அந்த ஸ்டெப்ஸ் தான் நம்ம வந்து முன்கூட்டியே உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அதே மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான அப்டேட் வேணும்னா நம்ம ப்ரொஃபைலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மட்டும் கிடையாது, நம்ம டெக் சேனல் மூலியமா டெக்னாலஜிஸ்ட் வந்து மக்களுக்கு எப்படி எப்படி உதவி பண்ண முடியுமோ என் சைட்ல இருந்து நிறைய நிறைய உதவிகளை பண்றேன். அதுல ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதுறவங்களுக்கான ப்ரிப்பரேஷன் மெட்டீரியல், எக்ஸாம் என்னென்னைக்கு வருது, கவர்மெண்ட் ஜாப், கவர்மெண்ட் ஜாபோட ரிசல்ட்ஸ், இதுக்கெல்லாம் அப்டேட்டாக வந்து கொடுக்கறதுக்கு ஒரு தனி ஒரு டிடிஜி அப்டேட்ஸுங்கிற ஒரு டெலிகிராம் சேனலும் வாட்ஸ்அப் குரூப்பும் இருக்குது. அதில் இணைஞ்சிங்கன்னா இந்த மாதிரி ஆட்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை நான் கீழே வேணால் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இ-சேவா சென்டர் வச்சிருக்கீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழ்நாடு ஃபுல்லாக இன்னைக்கு வந்து மூவாயிரத்தி முந்நூறு குடும்பங்களுக்கு மேலே நம்ம சேனல் மூலியமா பார்த்து ஒரு பதினையாயிரம் ரூபாயில இருந்து மூ முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ இ-சேவா சிஎஸ்சி சென்டர் வச்சிருந்து வச்சிருந்தீங்கன்னா அதோட குரூப்பும் நான் கீழே கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதை தாண்டி நீங்கள் டெக்னாலஜி மூலியமா இன்னும் எக்ஸ்ட்ரா என் சைட்லேருந்து என்னென்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை பண்ணுறேன். இப்போ ஏதாவது ஆஃபர் வருது, கூப்பன் கோடு வருது. இப்போ நீங்கள் ஒரு ஃபோன் வாங்குறதுக்கு ஆசையாக இருக்கும், பத்தாயிரம் ரூபாய் ஃபோன், அதில் ஒரு ஐநூறு ரூபாய் தள்ளுபடியாக கிடச்சா நல்லா இருக்குமா, இந்த மாதிரி கூப்பன் கோடு ஏதாவது வேணும்னா அதுக்கு தனியாக தனியாக coupon code WhatsApp group channel இருக்குது, அதையும் தேவைப்படுறவங்க அதை பயன்படுத்திக்கவும் கீழே வந்து நான் கொடுத்துருக்கிறேன். இனி வந்து மொபைல் திரையை பாருங்க, நான் எப்படி பண் பண்ணுறேங்கிறத பாருங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் பாஸ் வாங்கணும். நாளைக்கு வந்து அதில் அப்டேட் ரிலீஸ் ஆயிரும். ரொம்ப சிம்பிள். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கும். அந்த ஆண்ட்ராய்டு ஃபோனில் ப்ளே ஸ்டோருங்கிற ஆப் இருக்கும். நண்பா, இப்போ தெரிகிற திரையை கவனமாக பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையுமே ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதில் வந்து ப்ளே ஸ்டோருங்கிற ஒரு வசதி கண்டிப்பாக இருக்கும். ஆப்பை டவுன்லோட் பண்ணுறதுக்காக ப்ளே ஸ்டோர் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை கிளிக் பண்ணிவிட்டு சர்ச்சில் போயிட்டு ராஜ் மார்க் யாத்ரா, ஒரு வாட்டி கூட காமிக்கிறேன், ராஜ் மார்க் யாத்ரா இந்த ஆப்பை நீங்கள் பதிவிறக்கம் செஞ்சுக்கோங்க. பதிவிறக்கம் செஞ்சதுக்கப்புறம் இந்த ஆப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது மொபைல் நம்பர் கேட்கும். என்ன கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்னா, உங்கள் ஃபாஸ்டாக் அக்கௌண்ட் கூட லிங்காக இருக்கக்கூடிய மொபைல் நம்பரை என்டர் பண்ணி அந்த ஓடிபியை என்டர் பண்ணி லாகின் பண்ணுறது பெஸ்ட்டு. ஸோ அதான் பெஸ்ட்டு, உங்கள் விருப்பம், அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் ஓப்பன் பண்ணி அந்த அந்த ப்ராசஸ் முடிச்சிட்டிங்கன்னா டேரெக்டாக அந்த ஆப் முன்னாடி லாகின் ஆயிரும். இந்த மாதிரி லாகின் ஆயிரும். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து லாகின் ஆயிரும். ஸோ இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, இங்கே பாருங்கள், பை அண்ட் ரீசார்ஜ்னு இருக்கும். பை ஸ்லாஷ் ரீசார்ஜ், இங்கே பாருங்கள், பை ரீசார்ஜ் ஃபாஸ்டாக்னு ஒரு லோகோ போட்டுருக்கா. இதுக்குள்ளே நீங்கள் போகணும், சரியா? இதுக்குள்ளே போனீங்கன்னா பாஸ் வந்து வாங்குறதுக்கு முன்னாடி உங்கள் வெஹிக்கிள் வந்து ஆக்டிவில் இருக்காங்கிறத பார்த்துக்கோங்க. அதாவது வெஹிக்கிள் ஸ்டேட்டஸ்னு ஒரு ஆப்ஷன் தந்திருப்பாங்க. இந்த வெஹிக்கிள் ஸ்டேட்டஸ்க்குள்ளாடி போயிட்டிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்கள் வெஹிக்கிள் நம்பரை என்டர் பண்ணி செக் வந்து சொல்கிறதுக்கு செக் பண்ணுறதுக்கு ஒரு வசதி இருக்கும். ஆக்டிவ் வந்து இருந்துச்சுன்னா மட்டும் அடுத்த ஸ்டேஜ் போய்க்கோங்க. இந்த அப்டேட் வந்து இன்னும் வந்து ரிலீஸ் ஆகலை, இதில் தான் வரும். ரீசார்ஜ் இந்த ஆப்ஷனுக்குள்ளாடி உங்களுக்கு எனேபிள் பண்ணிடுவாங்க. அந்த பாஸ் வந்து வாங்குறதுக்கு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் பாஸ் இல்லை ஆனுவல் சப்ஸ்கிரிப்ஷன் அப்படி போ அந்த மாதிரி எது ஏதாவது ஒரு பேரில் அவங்க போடுவாங்க.
இப்போ நார்மலாக நீங்கள் மந்த்லி பாஸ் எப்படி வாங்குவீங்க? இங்கே மந்த்லி ரீசார்ஜ் போனதுக்கு அப்புறமாட்டு இது ஒரு பேஜுக்கு ரீடைரக்ட் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு டோல் இருக்குன்னு வச்சுப்போம். அந்த டோலுக்கு மந்த்லி நீங்கள் போயிட்டு வரதுக்கான பாஸ் வாங்குறீங்களா, அந்த டோலை கொடுத்து அந்த கேப்சா என்டர் பண்ணி பேமெண்ட் வந்து எப்படி பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் இங்கே வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு ஸ்பெஷல் ஆப்ஷன் வரும், ஆனுவல் பாஸ் மூவாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு. அதை கிளிக் பண்ணி உங்கள் வெஹிக்கிள் நம்பரை என்டர் பண்ணோம். அந்த வெஹிக்கிளோடைய ஃபாஸ்டாக் வந்து எந்த பேங்கோட இதாக இருந்தாலும் சரி தான், எஸ்பிஐயாக இருந்தாலும் சரி தான், ஐடிஎஃப்சியோட பேங்காக இருந்தாலும் சரி தான், பஜாஜோட இதாக இருந்தாலும் சரி தான், ஃபெடரல் பேங்கோட இதாக இருந்தாலும் சரி தான், ஏர்டெல்லோட இதாக இருந்தாலும் சரி தான், ஐ ஐஹெச்எம்சிஎலோட இதாக இருந்தாலும் சரி தான், அதான் என்இடிசியோட டேக்காக இருந்தாலும் சரி தான், எந்த பேங்கோடைய டேக்காக இருந்தாலும் சரி தான், நீங்கள் ப்ராப்ளமே இல்லை. அந்த வெஹிக்கிள் நம்பர் கொடுத்து நீங்கள் அந்த பாஸ் வாங்கிக்கலாம். அது வந்து ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் மாதிரி. அது வந்து உங்கள் வெஹிக்கிளில் எந்த பேங்கோட டேக்காக இருந்தாலும் சரி தான், அந்த வெஹிக்கிளில் வந்து அந்த டேகிங் ஆகிரும். டோலில் போகும்போது அதாவது எல்லாமே இந்த என்பிசிஐயோட நேஷனல் பேமெண்ட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவோட கண்ட்ரோல், அதாவது அதோட கண்ட்ரோலையும் என்ஹெச்ஏயோட நேஷனல் ஹைவே அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவோட கண்ட்ரோலில் தான் இருக்கும். ஸோ அதனால அந்த பாஸ் நீங்கள் எந்த பேங்கோட டேக்கில் வந்து நீங்கள் டேகிங் பண்ணாலும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, உங்களுக்கு ஒர்க் ஆகும். இவ்வளோ தான் சிம்பிள் ப்ராசஸ். இன்னும் நிறைய டிரைவர் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டாக் வந்து வாங்கிட்டு ஃபாஸ்டாக் ஒர்க் ஆகலை, ரிப்ளேஸ்மெண்ட் பண்ணலை, மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணல, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இவங்களுக்கான பிரத்யேகமாக நாங்கள் வந்து ஒரு சர்வீஸ் சென்டர் வந்து ஃபியூச்சரில் லான்ச் பண்ணலாம்னு இருக்கிறோம், சரியா? ஸோ அதனால நீங்கள் அந்த டிடிஜி அப்டேட்ஸுங்கிற அந்த குரூப்பில் இணைஞ்சிட்டிங்கன்னா நாங்கள் ஃபியூச்சரில் அந்த சர்வீஸ் எனேபிள் பண்ணிட்டோம்னா இன்னும் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த ஏதாவது வண்டியில் ப்ராப்ளம்னா டேக் தொடர்பான ப்ராப்ளம் இல்லை உங்களுக்கு என்ன உதவி தேவைனாலும் எங்களால் அந்த கால் சென்டர் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த முயற்சியும் நாங்கள் எங்கள் சைட்லேருந்து எடுக்கிறோம். உங்கள் சப்போர்ட் நீங்கள் கொடுத்தீங்கன்னா எங்களால் எவ்வளோ மேக்ஸிமம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ சப்போர்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் பார்ட் டைமில் பணம் சம்பாதிக்கணும்னா டிடிஜி அப்டேட்ஸ் இருக்குது, எக்ஸாம் ரிலேட்டடான அப்டேட்ஸ் வேணால் டிடிஜி அப்டேட்ஸ் இருக்குது. அப்புறமா இ சேவா சென்டர் வச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி மூவாயிரத்தி முந்நூறு குடும்பங்கள் மாதம் ஒரு பதினாயிரம் பதினையாயிரம் டு முப்பதாயிரம் ஏர்ன் பண்ணுறாங்கன்னா எவ்வளவோ நாங்கள் உதவி பண்ணி பண்ணியிருக்கிறோம். ஸோ இதை பற்றி அவங்களுக்கு தெரியப்படுத்திக்கோங்க. என்னால் எங்களால் எங்கள் டீம் மூலியமாக மேக்ஸிமம் உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ அதிக சப்போர்ட் வந்து பண்ண முடியுமோ அதை பண்ணிடுறோம். இன்றைக்கி வந்து ஆகஸ்ட் பதினாலு நாள் இந்த ஆப்ஷன் வந்து இங்கே உங்களுக்கு எனேபிள் பண்ணலை. இன்கேஸ் இது வந்து நாளைக்கு லைவ் ஆயிரும், மேக்ஸிமம் லைவ் பண்ணிடுவாங்க. லைவ் பண்ணும்போது அந்த ஆப்ஷன் வந்துடும். அந்த ஆப்ஷன் வந்தாலும் அந்த ஆப்ஷனில் உள்ளாடி போய் என்ன பண்ணணுங்கிற நாளைக்கு நான் உங்களுக்கு அப்டேட்டாக தெரியப்படுத்துவேன், நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுருந்தீங்கன்னா. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். மீண்டும் சந்திப்போம் இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸில் சந்திக்கலாம். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணிக்கோங்க. என்றைக்குமே டிடிஜி தமிழ் டெக் குருஜி, அதாவது தமிழ் டெக்னிக்கல் குருஜியை தான் நான் ஷார்ட்டாக வச்சிருக்கிறேன். எங் என்னால் வந்து ஒரு டெக்னாலஜிஸ்டால் ஒரு ரிவ்யூவர் மாதிரி கிடையாது, காசுக்காக ரிவ்யூ பண்ணுற மாதிரி மற்றவங்க கூட எங்களை வந்து கம்பேராக நீங்கள் பண்ணக்கூடாது. ஏன்னா டெக்னாலஜிஸ்ட் ஒரு விஷயங்களை என்ன பண்ணுவாங்களோ அதுதான் நாங்கள் பண்ணுறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம் இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸில்.